இது கொள்கை கூட்டமா இல்லை கொள்ளை கூட்டமான்னு தெரியல. நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ராணிப்பேட்டையில் அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து பரிசு பொருட்கள் வழங்குறதா இருந்தார். ஆனால் வழங்குறதுக்கு முன்னாடியே நம்ம கொள்கை கூட்டம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பரிசு பொருட்களை நீங்கள் என்ன கொடுக்குறது நாங்களே எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு அனைத்தையும் சூறையாடி காலி பண்ணிட்டாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்னப்பா இது, கொள்கையை பரப்புகிற கூட்டம்னு பார்த்தா இவங்க பொருட்களை பறிக்கிற கூட்டமாக இருக்காங்க. இதுதான் இவங்க வந்து சுயமரியாதை கற்றுக் கொடுத்த இயக்கத்தின் ஒழுக்கம் போல். பாருங்க நண்பர்களே, இந்த இயக்கத்தின் ஒழுக்கத்தை. மேலிடத்துல தான் கோடி கோடியாக ஊழல் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அடிமட்ட தொண்டர்கள் கூட பரிசு பொருட்கள் அடிச்சுக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கு பிடுங்குற கலாச்சாரம் என்பது ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கு போல. நண்பர்களே, கொஞ்சம் யோசிங்க. இவங்க கிட்ட பரிசு பொருட்களை கொடுக்கறதுக்கே பெரிய பாதுகாப்பு வேணும் போல. ஆனால் இவங்ககிட்ட அரசாங்கத்தை கொடுத்தா கொஞ்சம் யோசிக்கணும் நண்பர்களே, கொஞ்சம் யோசிக்கணும். அன்பார்ந்த திமுக தொண்டர்களே, உங்கள் தலைவர் உதயநிதி வந்து நெஞ்சுக்கு நீதினு ஒரு படம் எடுத்தார். ஆனால் நீங்கள் ராணிப்பேட்டையில் பொருளுக்கு கொள்ளைன்னு ஒரு நேரடி ஒளிபரப்பே பண்ணிட்டீங்க.